வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றும் தேசிய பரீட்சை ஒன்றில் வந்த ஒரு வினா தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது இந்த வினா தொடர்பான நிலைகளை அவதானிக்கலாம். இங்கே உங்களுக்கு தரப்பட்டுள்ளது, ஒரு வீட்டில் தொலைக்காட்சி பிற்பகல் 1 மணி தொடக்கம் பிற்பகல் 3:15 வரையும், கணினி பிற்பகல் 2:15 தொடக்கம் பிற்பகல் 3:30 வரைக்கும், மின்விசிறி பிற்பகல் 2:30 தொடக்கம் பிற்பகல் 3:45 வரைக்கும் தொழிற்பட்டன. மூன்று உபகரணமும் ஒரே வேளையில் தொழிற்பட்ட நேரம் யாது? எனவே இங்கே உங்களுக்கு இந்த மூன்று உபகரணங்களும் ஒரே வேளையில் தொழிற்பட்ட நேரத்தை இனங்காணுமாறு தரப்பட்டுள்ளது. இதற்காக நாம் தனியான ஒரு செய்கை வழியினை இங்கே நோக்க இருக்கின்றோம். இது தொடர்பாக இப்பொழுது நீங்கள் அவதானிக்கலாம். இதுக்கு நமக்கு மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன. 45 நிமிடம், 1 மணித்தியாலம், 1 மணித்தியாலம் 15 நிமிடம். சரி பிள்ளைகளே, முதலில் இந்த வினாவை நாம் அணுகுகின்ற பொழுது இரண்டு பகுதிகளாக நாம் இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். முதலாவதாக ஆரம்பித்த நேரம், இரண்டாவதாக முடிவடைந்த நேரம். இதில் முதலாவதாக தொலைக்காட்சியானது பிற்பகல் 1 மணி முதல் பிற்பகல் 3:15 வரை தொழிற்பட்டுள்ளது. அதாவது இங்கே நீங்கள் இவ்வாறு இரண்டு பகுதிகளாக எழுதி கொண்டு நடுவில் தொலைக்காட்சி என்பதை அடையாளப்படுத்த வேண்டும். அடுத்ததாக நமக்கு இரண்டாவது கருவி இயங்கிய நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இங்கு நாம் பிற்பகல் 12:15 தொடக்கம் பிற்பகல் 12:15 தொடக்கம் பிற்பகல் 3:30 வரை, பிற்பகல் 3:30 வரை கணனி இயங்கியுள்ளது. ஆகவே பிற்பகல் 12:15 தொடக்கம் பிற்பகல் 3:30 வரை கணனி இயங்கியுள்ளது என்பதை நாம் குறித்துக் கொள்கின்றோம். அடுத்து மூன்றாவது உபகரணமாக பிற்பகல் 2:30 தொடக்கம் பிற்பகல் 3:45 வரை, பிற்பகல் 2:30 தொடக்கம் பிற்பகல் 3:45 வரை மின்விசிறி இயங்கியுள்ளது. ஆகவே நாம் இப்பொழுது இந்த மூன்று உபகரணங்களையும் இவ்வாறு குறித்து கொள்கின்றோம். அதாவது அவற்றின் ஆரம்பித்த நேரமும் மற்றும் முடிவடைந்த நேரம் என்பவற்றை குறித்து கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் இங்கே நாம் எழுதியிருக்கின்றோம். இப்பொழுது இவற்றை கொண்டு நாம் நம்முடைய செய்கை வழிக்கு செல்லலாம்.
சரி பிள்ளைகளே, இப்பொழுது ஆரம்பித்த நேரத்தில் நாம் ஒழுங்குபடுத்தல் ஒன்றை செய்ய வேண்டும். அதாவது முதலில் ஆரம்பித்ததில் இருந்து இறுதியில் ஆரம்பித்தது வரை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்வோம். ஏனெனில் நாம் இங்கு ஆரம்பித்த நேரத்தில் இறுதியாக எது ஆரம்பித்திருக்கின்றதோ அந்த உபகரணத்துக்குரிய நேரத்தை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த உபகரணம் இயங்குகின்ற பொழுதுதான் ஏனைய இரண்டு உபகரணங்களும் இயங்கிக் கொண்டு இருக்கும். எனவே நாம் அந்த விடையினை தெரிவு செய்ய வேண்டும். ஆகவே நாம் இங்கே இவற்றை ஒழுங்குபடுத்துகின்றோம். அதில் 12:15 என்பது முதலாவதாகவும், 1 மணி என்பது இரண்டாவதாகவும், 2:30 என்பது மூன்றாவதாகவும் வரும். ஆகவே இங்கே இறுதியாக வருகின்ற நேரம் பிற்பகல் 2:30. எனவே ஆரம்பித்த நேரத்தில் நாம் இந்த நேரத்தை தெரிவு செய்து கொள்கின்றோம். அடுத்து முடிவடைந்த நேரத்திலும் இவ்வாறான ஒரு ஒழுங்கமைப்பை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே அங்கேயும் நாம் இவ்வாறாக ஒரு நேர ஒழுங்குபடுத்தலை செய்கின்ற பொழுது இதில் முதலாவதாக பிற்பகல் 3:15, இரண்டாவதாக பிற்பகல் 3:30, மூன்றாவதாக பிற்பகல் 3:45 அமைகின்றன. ஆகவே இங்கு நாம் முதலில் வருகின்ற நேரத்தை, அதாவது முதலில் எது முடிவடைகின்றதோ அதற்குரிய நேரத்தை எடுக்க வேண்டும். ஆகவே 3:15 பெற்றுக்கொள்கின்றோம். இப்பொழுது நாம் ஆரம்பித்த நேரத்தில் இறுதியாக ஆரம்பித்த பொருளுக்குரிய நேரத்தையும் முடிவடைந்த நேரத்தில் முதலாவதாக முடிவடைந்த பொருளுக்குரிய நேரத்தையும் இனங்கண்டிருக்கின்றோம். எம்மிடம் கேட்டது இவை மூன்றும் ஒரே தடவையில் இயங்கிய நேரம் கேட்கப்பட்டுள்ளது. ஆகவே நாம் இப்பொழுது இந்த இரண்டு நேரங்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை இனங்காண்பதன் மூலமாக விடையை தெரிவு செய்து கொள்ள முடியும். எனவே நாம் வித்தியாசத்தை இனங்காண்பதற்காக இந்த இரண்டு நேரங்களையும் கழிக்கப் போகின்றோம். ஆகவே முதலில் 3:15 இருந்து நாம் 2:30 என்பதை கழித்துக் கொள்வோம். இவ்வாறு எழுதிய பின்னர் நேரம் தொடர்பான கழித்தல் வினாக்களை நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். 5 ஐந்தை நாம் பூஜ்ஜியத்தோடு கழிக்கின்ற பொழுது நமக்கு அவ்வாறாகவே 5 கிடைக்கும். அடுத்து 1லிருந்து 3 எம்மால் கழிக்க முடியாது. எனவே முன்பால் இருந்து கடனாக பெறுகின்றோம். நாம் கடனாக பெறுவது 60 நிமிடம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த 60 நிமிடத்தோடு நாம் ஒன்றை கூட்டுகின்றோம். எனக்கு இங்கே 6, அதாவது 6 பத்துக்கள் வருகின்றன. அந்த 6 பத்துக்களோடு ஒரு பத்தை கூட்டுகின்ற பொழுது 7 என்பது கிடைக்கும். 7லிருந்து 3 கழிக்கின்ற பொழுது 4 விடையாக வரும். இப்பொழுது முன்னதாகவே நாம் ஒன்றை பின்னால் கடன் கொடுத்தபடியினால், அதாவது ஒரு மணித்தியாலத்தை கடன் கொடுத்தபடியால் நம்மிடம் 2 மணித்தியாலங்கள் உள்ளன. 2 மணித்தியாலத்தில் 2 கழிக்கின்ற பொழுது 0 என்பது கிடைக்கும். ஆகவே நமக்கு இவற்றுக்கான வேறுபாடு 45 நிமிடங்களாக அமைகின்றன. ஆகவே பிள்ளைகளை, இந்த செய்கை வழியை பயன்படுத்தி நாம் இங்கு செய்கின்ற பொழுது நமக்குரிய விடையாக 45 நிமிடங்கள் என்பது கிடைக்கும்.
அதை நீங்கள் தெளிவாக இனங்காண முடியும். இப்பொழுது மீண்டும் ஒரு முறை நாம் இந்த செய்கை நிலையை அவதானிப்போம். முதலில் நாம் தரப்பட்ட நேரங்களை இரண்டு பகுதிகளாக பிரித்து எழுதி கொள்ள வேண்டும். ஆரம்பித்த நேரம், முடிவடைந்த நேரம். அதன் பின்னர் இவ்வாறாக எழுதி கொண்ட பின்னர் அதில் ஆரம்பித்த நேரத்தில் இறுதியாக வருகின்ற நேரத்தையும் முடிவடைந்த நேரத்தில் முதலாவதாக முடிவடைந்த நேரத்தையும் தெரிவு செய்ய போகின்றோம். பின்னர் அவற்றுக்கிடையிலான வித்தியாசத்தை காண்பதற்காக அவற்றை ஒன்றிலிருந்து இன்று கழிக்கப் போகிறோம். அவ்வாறு கழிக்கின்ற பொழுது நமக்கான விடை கிடைக்கும். ஆகவே நேரத்தை கழிக்கின்ற பொழுது நாம் மிக அவதானமாக இருக்க வேண்டும் பிள்ளைகளே. இப்பொழுது நமக்கு இந்த வினாவுக்குரிய விடையாக 45 நிமிடங்கள் என்பது கிடைத்திருக்கும். ஆகவே இது போன்ற வினாக்கள் வேறு பயிற்சி வினாத்தாள்களில் நீங்கள் இனங்காண்கின்ற பொழுது அவை தொடர்பாகவும் உங்கள் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.